ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தியும் மிக்சரும் தாங்க. கடையில் எப்படி செய்கிறாங்க, நானே ஒரு யூடியூப் சேனல் பார்த்து பிட்டடிச்சு தான் பார்க்குறேன். இருந்தாலும் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போமே, ட்ரை பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் அந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் கடலை மாவு, அதுக்கு கால் டம்ளர், இப்போ வந்து 4 பங்கு கடலை மாவுனா 1 பங்கு பச்சரிசி மாவு, அந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. எடுத்துகிட்டு கையில் நல்லா கிளறி கொடுத்துட்டு தூள் உப்பு போட்டு, தூள் உப்பும் போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு மிளகாத்தூள் போட்டுக்கணும், மஞ்சத்தூள் போட வேண்டாம். மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டு, என்கிட்ட பெருங்காயம் வந்து தூளில் இல்லைங்க, அதனால் கெட்டி பெருங்காயம் தான் இருந்ததுனால சுடுதண்ணியில் போட்டு நல்லா இது பண்ணிக்கிட்டேன், கிளறி கொடுத்துட்டேன். இந்த மாவு பார்த்தோம்னா இது வந்து பூந்திக்கு, அதனால் இதில் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு மட்டும் இங்கே பாருங்கள், இவ்வளோ சொல்கிறேன் அவன் கொட்டாய் விட்றான் பார்த்தீங்களா. கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நகர மாட்டேன்னு உக்காந்துருக்காங்கங்க பிள்ளைங்கெல்லாம், பூந்தி செய்யணும் மிச்சர் செய்யணும்னு சொல்லி சொன்னதையும். அதனால் ரெண்டையும் கிளறி கொடுத்துட்டு தண்ணி ஊற்றி கிளறிக்கிறேங்க. இது மிச்சர் அப்படின்னா நான் சப்பாத்தி மாவு பதத்துக்கு கிளறிக்கணும். இதுவே பூந்தி அப்படின்னா தொர தொர தொரன்னு அப்படியே அப்படியே அள்ளி ஊற்றுனா அப்படியே ஊற்றும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிளறிக்கணும். இது வந்து நான் வந்து மிக்சருக்கு பண்ணுறதுனால சப்பாத்தி மாவு பதத்தில் நாங்கள் பண்ணிக்கிறேங்க. சப்பாத்தி மாவில் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம நசுக்குனா நல்லா சப்பாத்தி பதம் இருக்கணுங்க. அதனால் நல்லா நைஸாக திப்ப திப்பையாக இல்லாத அளவுக்கு நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா கிளறி ரொம்ப சாஃப்டான ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடுறேன். இதுலேயே நான் பெருங்காய தண்ணியும் சேர்த்துக்கிட்டேங்க. அதனால் தண்ணியை சேர்க்குறப்ப மட்டும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக சேருங்க. இந்த அளவுக்கு கெட்டி பதம் நமக்கு வரணும். இங்கே பாருங்க, எனக்கு உருட்ட உருட்ட எனக்கு ரொம்ப சாஃப்டாக வந்துருச்சு. இந்தமாரி சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் இதை நான் ஒரு 10 நிமிஷம் தனியாக போட்டு ஊற வச்சிட்றேன். அதுக்கப்புறம் நான் ரெடி பண்ணுற மாவு என்னென்னு பார்த்தோம்னா இது வந்து பூந்திக்கு ரெடி பண்ணுறேங்க. இந்த பூந்திக்கு வந்து எப்படின்னா நான் இதுக்கும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 இதுக்கு வந்து ஒரு துளி கூட திப்ப திப்பையாகவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதுலையும் நான் லைட்டாக தண்ணி சேர்த்து சேர்த்து சேர்த்து, ஏன்னா ஹெவியாக தண்ணி சேர்ந்து அந்த திப்ப திப்பையாக ஆகிடுச்சுன்னா, தண்ணி அதிகம் ஆகிடுச்சுன்னா எனக்கு அந்த திப்ப திப்பையாக இருக்கிறத என்னால் இது பண்ண முடியாது, கரைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 தான் கரைச்சாதான் நமக்கு அந்த திப்ப திப்பை இல்லாமல் வரும். அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 திப்ப திப்பையாக இல்லாத அளவுக்கு வர அளவுக்கு நான் அப்படியே கையில் வச்சு மசிச்சு விட்டுக்கிட்டு இருக்க மாதிரியே தேய்ப்பேங்க. ஏன்னா நீங்கள் கையில் வச்சு எந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பாருங்கள், முன்ன இருந்ததுக்கு இப்போ எந்த அளவுக்கு நான் வந்து கையில் வச்சு மசிய மசிய எனக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்துருச்சுன்னு பாருங்கள். இல்லாட்டினா நம்ம தண்ணி இது கரண்டியில் ஊற்றுறப்போ அந்த ஓட்டையில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நமக்கு உள்ளே வந்து பூந்தி இறங்காமல் போயிடும். அப்புறம் அங்கங்கே திப்ப திப்பையாக விழுந்து விழுந்து வந்துடும். எனக்கு இன்னும் திப்ப திப்பையாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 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 நான் இதை கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு சாஃப்டான பதம் வர வர வரைக்குமே நான் கிளறி கொடுத்துட்டே இருக்கேன். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு எனக்கு சாஃப்டான பதம் வந்துச்சு பாருங்கள். எங்கள் குட்டீஸ்லாம் வந்து எடுத்து தொட்டு நக்கி நக்கி பார்க்குதுங்க, டேஸ்ட் நல்லா இருக்கா, உப்பு கரெக்டாக இருக்கா, காரம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வேறங்க அதில் வேறு.
பாருங்கள், நம்ம நினச்ச பதம் வந்துருச்சு. ரொம்ப சாஃப்டாகவும் ஆயிடுச்சு மாவு. நான் நமக்கு பூந்திக்கு ஏற்ற கன்சிஸ்டன்சி நமக்கு கிடச்சிருச்சு. இதை ஒரு 5 நிமிஷம் இப்படியே ஊற வச்சு தனியாக வச்சிடலாம். அதுக்கப்புறமா தான் பிள்ளைங்கெல்லாம் தனியாக இதுக்கு பூந்திக்கு போடுற கடலைப்பருப்பு எடுத்து எடுத்து வாயில் போட்டு போட்டு கிடக்குதுங்க, சொல்கிறத கேட்காம, சொல் பேச்சு கேட்காம. அதுக்கப்புறம் இது பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டாங்க. இனிமேல் கடாயை கொண்டு போயிட்டு வாணலில் வச்சு, இது அடுப்பில் வச்சு நம்ம இனிமேல் எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் காய வச்சு இனிமேல் முறுக்கு இந்த இது வந்து போட்டால் டப்புன்னு மேலே வந்துடணுமாங்க. டப்புன்னு அது மேலே வந்துட்டால் தான் அந்த எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தமாக. அதனால் துளுண்டு போட்டு அது டப்புன்னு மேலே வருதான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், எனக்கு வந்து அதை புழிஞ்சு விட்ட உடனேயே எனக்கு முறுக்கு எந்த அளவுக்கு செம்ம சூப்பராக வந்துருந்துச்சுங்க. நிஜமாலுமே நான் வந்து இந்த அளவுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையவே கிடையாது. எக்ஸ்பெக்ட் பண்ணாமலே எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு முறுக்கு வந்துருந்துச்சு. நிஜமாலுமே நான் இதை பார்த்ததுமே எனக்குலாம் ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உடனே நான் வந்து பூந்தி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா பூந்தியுமே எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நான் எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணியே பண்ணவே இல்லை நாங்கள். இருந்தாலும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட டேஸ்ட்டும் சரி, உப்பு, காரம், அந்த கன்சிஸ்டன்சி எல்லாமே கரெக்டாக வந்ததுனால எனக்கு எல்லாமே ரொம்ப அல்டிமேட்டாக வந்துருந்ததுங்க. எனக்கு அதனால் சொல்கிறதவே முடியவே இல்லை. இதெல்லாம் செஞ்சு முடிக்கக்கூடிய வீடு ஃபுல்லாக நாறி போய் கிடந்துச்சுங்க. அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நார் அடித்து வச்சுருக்கோன்னு. ஒருத்தன் சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க இதை பார்த்ததுக்கப்புறம்.
ஃபைனலாக மிக்சரை ரெடி பண்ணிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.